இந்த வீடியோவில் எதை பற்றி உங்க கூட பேச போகிறேன் அப்படின்னா, the story of Rafale, Rafale அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ப்ரொனன்சியேஷனை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏன்னா நமக்கு தாய்மொழி வேறு. சரி, இருபத்தி இரண்டு வருடங்கள் ஆயிருக்கு இந்த ரஃபால் பற்றி கையில் எடுத்து இன்னைக்கு அதனுடைய சாகசத்தை நாம் வியந்து பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் அவ்வளவு வருடங்கள் ஆயிருக்கு. எப்படி ஆரம்பிச்சது, என்ன ஆரம்பிச்சது, ஏன் தடுக்கப்பட்டது, இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எப்போ கேட்டாலும் அப்போ இருந்த மத்திய அரசு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய பாஜக தலைமையிலான அரசுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ அரசு வந்து எப்போ கேட்டாலும் ஒரு பதில் சொல்லுவாங்க, எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற இன்ஜினியர்ஸ் எல்லாரும் ஐஐடியில் படிக்கிறவங்களாம் வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுறாங்க, நம்ம நாட்டில் வந்து திறமை இல்லை. நல்லா கவனிங்க, திறமையே இல்லைன்னு வாங்க. அதனால நம்ம என்ன செய்யறது, வெளிநாட்டிலேருந்து தான் வாங்கணும், அந்நிய செலாவணி இல்லை. இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டிக்கிட்டே இருந்தேன். இந்த பணம் இல்லை அப்படிங்கிறத வந்து வெட்ட வெளிச்சமா பாராளுமன்ற லோக்சபால முன்னாள் இராணுவ மந்திரி ஏ கே ஆண்டனி அவர்கள் ரோடு போடுறதுக்கு கூட ப பணம் இல்லை, பார்டருக்கு வரைக்கும் ரோடு போடுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு அழுது தீர்த்தாரு. அதே ஆச்சுங்களா? சரி, அப்பப்போ ஏதாவது ஆயுதங்கள் வாங்குவாங்க. இந்த சண்டிகார் லாபின்னு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்காங்க. அதை பற்றி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் குப் குப்தாஸ் இருப்பாங்க, எதோ இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நாட்டினுடைய நூற்றி நாற்பது கோடி மக்களையும் ஏமாத்தி அப்படியே படுகுழியில தள்ளியிருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணியிருக்காங்க. சரி, இவங்க மட்டுமா அப்படின்னா, இந்த நாட்டை குட்டுச்சோறு ஆக்குனதுல முக்கிய பங்கு வகிச்சது முன்னாள் இருந்த, இப்ப இருக்கிற அரசுல, முந்தைய அரசுல இருந்த பாலிட்டிஷியன் நம்பர் ஒன். இரண்டாவது, அந்த டயத்துல இருந்த புரியோக்ரட்ஸ், அரசு அதிகாரிகள். சார், இன்னைக்கும் அதே அதிகாரிகள் தானே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, ஆமா இருக்காங்க. அப்ப எப்படி அவங்க இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க? முதல்ல வந்து இந்த அதிகாரிகளை பத்தி எடுத்து, பதினோரு மணிக்கு ஆபீஸ் வருவாங்க. இதை பத்தி தான் முதல் முதல்ல செங்கோட்டையில வந்து பாரத பிரதமர் மோடி சொல்லும் போது, நம்ம நாட்டுக்கு உள்ளேயே பல கண்ட்ரிஸ் இருக்கு அப்படின்னாரு. அவர் எதை குறிப்பிட்டு சொன்னாருன்னா, டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கண்ட்ரி, ஹோம் டிபார்ட்மெண்ட் ஒரு கண்ட்ரி, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கண்ட்ரி, இவங்கக்குள்ள முதல்ல ஒற்றுமையை கொண்டு வரதான் என்னுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லி அப்பயே சொன்னார் அவர். எல்லாரும் தனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கறத தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் அவர் குறிப்பிட்டு சொன்னார். பதினோரு மணிக்கு ஆஃபீஸ் வருவாங்க. ஆஃபீஸரே இப்போ அட் அட்டண்டன்ஸும் கிடையாது, இந்த தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு பயோமெட்ரிக் சிஸ்டத்தில் அட்டண்டன்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதிகாரிகள்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர், நான் சொல்றது எல்லாம் புரியோக்ராட்ஸ், அவங்க எல்லாமே பதினோரு மணிக்கு ஆஃபீஸ் வருவாங்க. வந்த உடனே ஒரு டீ பிரேக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நாலு பேரோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமான டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும் இல்லையா, அதனால அவங்க கூட பேசுவாங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் வந்துடும். லஞ்ச் வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு செலவுல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து லஞ்ச் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்குமே வரவழைச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு, நான் சொல்லலை. சிஏஜியில் என்டிஏ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுல இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சார் மோடி வந்ததுக்கு அப்புறமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, லஞ்சுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா எல்லாரோடையும் டிஸ்கஸ் பண்ணணும் இல்லையா, எல்லா பல விஷயங்களை அங்கே தான் பேச முடியும், எல்லாத்தையும் பேசிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சாப்பிட்டதுக்கப்புறமா, அதாவது சொல்லுவாங்க, after lunch rest a while, after dinner walk a mile அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ரெஸ்ட் அ வைல். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, திருப்பி ஒரு டீ சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு ஃபைலை வந்து படித்து பார்க்குறேன், அப்படி புரட்டி புரட்டி பார்த்துட்டு, oh my god four o'clock ஆகிடுச்சே, three thirty ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பெரிய பண முதலைகள்லாம். எங்கே கால்ஃப் கோர்ஸில் கால்ஃப் விளையாட போயிடுவாங்க. இந்த பெரிய புரியோக்ராட்ஸு அதிகாரிகள்லாம் ஜாலியாக அங்கே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கால்ஃப் முடிஞ்சுட்டு அந்த கால்ஃப் கிளப்பில் பார்ட்டி, மைல்டு பார்ட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். ஸோ இது வந்து நாளா அப்படியே நாளடைவில் இது அரசு அதிகாரிகளினுடைய திறமையான வேலை செய்த நாட்கள். அந்த அதிகாரிகளும் அந்த பாலிட்டிஷியனும் தான் சொன்னாங்க, நம்மளுடைய பாதுகாப்பு படைக்கு திறமையே கிடையாது, நம்மளுடைய சயின்டிஸ்டுகளுக்கு எந்த விதமான திறமையும் கிடையாது, ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல சம்பளம், அதுக்கு மேல பல விதமான வருமானங்கள்லாம் இருந்தது. நான் சொன்ன மாதிரி இந்த சண்டிகார் லாபி இது ரெண்டு மூணு இடத்துல. சரி, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஊழல் அந்த மாதிரி இருந்தது. சரி, அதுக்கப்புறம் பாலிட்டிஷியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய மெயின் குறிக்கோள் டெல்லியில வந்து என்ன அப்படின்னா, ஹை கமாண்டை எப்படி சந்தோஷப்படுத்துறது, அவங்கள எப்படி குஷிப்படுத்துறது, அவங்களுக்கு எப்படி நெருக்கமா இருக்கிறது, அது முக்கியமான பாலிட்டி. அதுக்கு தான் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க மக்கள். அது அவங்களுக்கு மிக மிக முக்கியமானது. அது எந்த மாநிலத்திலேருந்து போனாலும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாலேருந்து கடைசியில வந்து உங்களுக்கு பஞ்சாப், ஹிமாச்சல் எல்லா மாநிலங்களும் இதே தான் வேலை. ஹை கமாண்டை குஷிப்படுத்தணும் மேடம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி. அதுக்கு நடுவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, தன்னுடைய அடிப்பொடிகள் இருக்கு இல்லையா, அடிமைகள், அவங்கள வச்சு சமூகத்துல, ஏ இந்த இந்த இவனை எதுக்கு நீ கூட்டு வர, இவன் நம்ம ஜாதி இல்லையே அப்படின்னு ஜாதி அதை தூண்டி விட்டு அதுல ஆதாயம் பார்க்கறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் பாலிட்டிஷியன் ஒரு பக்கம், எல்லாமே பாலிட்டிஷியனை பொறுத்த வரைக்கும் அடுத்த எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கணும், இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தாச்சு, இப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு கொள்ளையடிக்கணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அடுத்த எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கணும், அடுத்த எலெக்ஷன்ல சீட்டுக்காக ஹைகமாண்டோட அப்படியே குஷியா அப்படியே உரசிக்கிட்டே இருக்கணும், அவங்க கூடயே பின் அப்படியே அவங்களுக்கு செருப்பு எடுத்து கொடுக்கணும், என்ன வேணாலும் செய்யலாம், கார் கதவை திறந்து விடணும், இதெல்லாம். ஸோ அதுதான் குறிக்கோள். இந்த தரம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா கொள்ளையடிக்கணும், இந்த தரம் ஜெயிச்சதுக்கு அடுத்த தரம் சீட்டு வாங்குறதுக்கு எல்லா முன்னெடுப்புகளையும் செய்யணும். இதுதான் பாலிட்டிஷியன். கண்ட்ரி எப்படி உருப்படும். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதோ ஒரு மாற்றத்துக்கு பி பாஜக அரசு மத்தியில் வந்தது, என்டிஏ அரசு.
அது வந்தபோது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கார்கில் வார் வந்துருச்சு. கார்கில் வார் வந்த உடனே பெரிய பிரச்சனை. பாகிஸ்தான் வந்து மறைமுக தாக்குதல்ல இறங்கிட்டாங்க. கார்கில் மலைப்பகுதியில ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் மறைமுகமா தாக்குதல் நடந்தது இந்தியா மேல, ஊடுருவி இருக்காங்க. அதை நல்ல வேளை ஏதோ இந்த ஆட்டு இடையர்கள்லாம் அவங்க ஏதோ பார்த்து தான் சொல்லினாலதான் விஷயமே தெரிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு உளவுத்துறை நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தது. ஏன் அப்படின்னா, உளவுத்துறை எதுக்காக பயன்படுத்தப்பட்டதுன்னா, நாட்டின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தவே இல்லை. நம்ம கட்சிக்குள்ள இருக்கிறவன் எவன் நமக்கு எதிராக செயல்படுறான் அவனை கண்காணிக்கிறதுக்கு உளவுத்துறை, எதிர்கட்சிக்காரன் என்ன பண்றான் அவனை கண்காணிக்கிறதுக்கு உளவுத்துறை. உளவுத்துறை அதுக்கப்புறம் மக்கள் வந்து நமக்கு திருப்பி ஓட்டு போட போறாங்களா போட மாட்டாங்களா, அப்ப போடாட்டா அதுக்காக என்ன மாதிரி ஏதாவது தகுடுதத்தம் பண்ணி ஸ்கீம் ஏதாவது கொண்டு வருது, இலவசங்கள், அதுக்குத்தான் உளவுத்துறை பயன்படுத்தப்பட்டது. அதனாலதான் கார்கில்ல கோட்டை. சரி, ஓகே. அதுக்கப்புறம் நீங்க கேட்கலாம், சார் அப்ப வந்துச்சு என்ன பண்றது, ஊறி போயிடுச்சு, ரத்தத்துல அப்படியே ஊறிடுச்சு. அப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்க, கண்டுக்காம தான் இருந்தாங்க. வாஜ்பாய் ஆக்சுவலாக அரசு நடத்தும் போது ரொம்ப கஷ்டப்பட்டார். சரி, அப்புறம் என்ன பண்ணாங்க, ஏதோ வந்து நல்ல வேளை இந்த நாட்டினுடைய புண்ணியமோ இந்த மக்கள் செஞ்ச புண்ணியமோ இல்லை நம்ம முன்னோர்கள் மதம் மாறாம இந்த நாட்டை இந்த தர்மத்தை காக்கணும்னு அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி கிடைச்ச புண்ணியமோ தெரியாது. என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மிராஷ் டூ தௌசண்ட் அதை வந்து அந்த விமானத்தை வச்சு ரொம்ப திறமையா நம்ம வீரர்கள் எல்லாம் போராடி அந்த கார்கில் போர்ல வெற்றி அடைஞ்சாங்க. அதை இன்னைக்கும் நாம வந்து வருஷா வருஷம் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், விஜய் திவஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மிராஷ் டூ தௌசண்ட் தான் நம்மளை காப்பாச்சுன்னு சொல்லலாம். எந்த மாதிரி காப்பாத்துன்னு, இது வந்து யாரோடது, டசால்ட் ஏரோ இண்டஸ்ட்ரீஸ் பிரான்ஸ்ல இருக்கிறது, அதனுடைய தான் இந்த ரஃபலும். அது அன்னைக்கு காப்பாத்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம என்ன பண்ணுவோம்னா, சரி ஓகே கார்கில் வார் முடிஞ்சிருச்சு, வாஜ்பாய் தோத்துட்டாரு, திருப்பி பிரச்சனை வர ஆரம்பிச்சது. அப்படியே இருந்தது. பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பணம் இல்லை, திறமை இல்லை, தகுதி இல்லை, இதான் பிரச்சனை. எப்ப பாரு கூப்பாடு போடணும். சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருந்தது என்ன அப்படின்னா, இந்த மிக் அப்படின்னு ஒரு விமானம். அது வந்து மிக் இருபத்தி ஒண்ணுன்னு ஒன்று இருந்தது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே வந்தது. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணாங்க, மிக் டுவெண்ட்டி செவன் கொண்டு வந்தாங்க. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறமா அதை கொண்டு வந்தாங்க. ஜாகுவார் அது எழுபதுகளில் வந்தது. அதுக்கப்புறம் வந்து மிக் டுவெண்ட்டி செவன் நான் சொன்னேன் இல்லையா, அது ஒன்று வந்துச்சு. அதுக்கு வந்து அது வந்து இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னாக்கா, சு அந் முன் அன் அன்றைய நாட்களில் இருந்த யுனைடெட் சோவியத் நாடு இருந்ததுங்களா, so Union of Soviet Socialist Republic U S S R, அதுல இருக்கிற மிகாயான் குரோவிச் டிசைன் பரு அப்படிங்கிற ஒரு கம்பெனியினுடைய தயாரிப்பு தான் இந்த மிக்லாம். அதனால தான் மிகாயான் எம்ஐ குரோவிச் ஜி மிக் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து ரஷ்ய தயாரிப்பு, அதுதான் இருந்தது. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்களும் மற்ற டிஃபென்ஸ் வல்லுநர்களும் காஃபின் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓயாத வந்து அது வந்து ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கும், விபத்து ஏற்படும், விமானிகள் இறந்து போவார்கள். இதுதான் சரி. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட தான் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஆனால் கடைசியில் வேற வழி இல்லாமல் இரண்டாயிரம் ஆண்டு அப்போ வந்து ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்க. எதனால செஞ்சாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானிகள் விபத்துல இறந்து போனாங்க. இந்த பிளேன் எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகிடும், எங்கேயாவது கிராஷ் ஆகிடும், உடனே அந்த விமானி இறந்து விடுவார். சியா அவங்களுக்கு தான் அந்த எஜெக்ட் பண்ணணும், அதுக்கு சான்ஸ் கூட இல்லாமல் எல்லாம் மால் ஃபங்க்ஷன், எல்லாம் காயலாங்கடை ஒர்த்து. அவங்க அதுக்கு கூட வந்து ஏதாவது இப்போ ப்ரைஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிக மிக பழமையான மோசமான இந்த தரம் இல்லாத ஒரு விமானங்கள், விமானப்படையில இருந்த விமானங்கள்லாம் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பழசு, அறுபது எழுபதுகளில் வாங்கினது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் நார்மலா வந்து இரு இருபத்தி அஞ்சு வருஷம் தாங்க வரும், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷம்தான் ஒரு விமானப்படையினுடைய விமானம். அதுவும் இப்பெல்லாம் இன்னும் கம்மியாகுது, ஏன்னா டெக்னாலஜி பயங்கரமா இம்ப்ரூவ் ஆகுது. மூர்ஸ் லா அப்படின்னு ஒன்று இருக்கு, எம்ஓஓஆர் மூர்ஸ் லா அப்படின்னு ஒன்று. அது முடிஞ்சா அதை கொஞ்சம் படிச்சு பாருங்க, அதுல தெரியும் எப்படி டெக்னாலஜி வந்து டபுள் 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 டபுளா ஆகிக்கிட்டே போகும், அதனுடைய ஆனா காலம் எப்படி குறைஞ்சிக்கிட்டே வருங்கிறத, அந்த குறைந்த காலத்துல எப்படி டபுள் ஆகுன்றது மூர்ஸ் லான்னு சொல்லுவாங்க. அதை அதை படிச்சு பாருங்க கொஞ்சம். சரி, இந்த மாதிரி ஆச்சா உடனே என்ன பண்ணாங்க, குழுலாம் அமைச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. வழக்கம் போல கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்த மீட்டிங்லாம் போட்டு ஒரு வழியா வந்து டசால்ட் ஏவியேஷன், இந்த டசால்ட் ஏவியேஷன் வந்து ஃபைனலைஸ் பண்ணாங்க. சரி, இவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கணும், என்ன விமானம் வாங்குறதுங்கிறது இன்னும் முடிவு பண்ணலை, இனிமேதான் பண்ண போறாங்க, வாங்குறதுன்னு முடிவு ஆயிடுச்சு. ஃபைல்ஸ் எல்லாம் போயிடுந்தது. இந்த ஃபைல்ஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து அப்படியே இருந்தது. எந்த டேபிள்ல ஆரம்பிச்சதோ அதே டேபிள்ல மாச கணக்கில் அப்படியே வந்து அது, அதாவது அவங்களுக்கு என்ன ஒரு ஆசை இந்த புரியோக்ராட்ஸுக்கு மினிஸ்டருக்கும் அப்படின்னா, அந்த ஃபைல் மேல குறைந்தபட்சம் அரை இன்ச்சு டஸ்ட் படியணும், அதுக்கப்புறம் தான் அதை வந்து தூசி தட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அது படிஞ்சாதான் அவங்க அந்த ஃபைலை தூசி தட்டி எடுப்பாங்க. அந்த மாதிரி கடந்தது. எதுக்காக கடந்தது யோசிச்சு, இந்தியா வலிமை அடையக்கூடாதுன்னு வேற யாரோ விரும்புறாங்க. அமெரிக்காவா இருக்கட்டும், சிஐஏவா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், அந்த மாதிரி பல பேர் வந்து இந்தியாவை வளர விடாம தடுத்தாங்க, வலிமை அடையாம தடுத்தாங்க. அவங்களுக்கு இந்தியா வளர வேண்டாம், வலிமையா ஆக வேண்டாம், அதுதான் அவங்களுடைய முக்கியமான குறிக்கோள். அதனால ஏதாவது காரணம் சொல்லி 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 நாளை கடத்திக்கிட்டே இருந்தாங்க. இது போதாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கியமான முன்னெடுப்பை செஞ்சாங்க.
நாங்கள் வந்து பிளேனெல்லாம் எங்கள் நாட்டிலேயே தயாரிப்போம் அப்படின்னு ஒரு யார் கொடுப்பாங்க அந்த காலத்தில்? இப்போ நிலைமை மாறிட்டு வருது, அது வேற விஷயம். அந்த காலத்தில் யார் கொடுப்பாங்க? ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க. சரி, இது முடிஞ்சுதா? இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ இரண்டாயிரம் ஆண்டுல எடுக்கப்பட்டது வந்து அப்படியே புழுதி படிஞ்சு படிஞ்சு அது அது ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் ஹால் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸை உள்ள கொண்டு வந்தாங்க. அதை தவிர பல முன்னாள் ரிட்டையர்டு ராணுவ அதிகாரிகள், இந்நாள் ராணுவ அதிகாரிகள் எல்லாரையும் உள்ள கொண்டு வாங்க. அதுதான் அந்த சண்டிகர் லாபின்னு அடிக்கடி சொல்லப்படுது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தான் இவாலுவேட் பண்ணணும். ஹால் வந்து என்னென்னலாம் சொல்லணும், அந்த புதியதாக வாங்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டுக்கு என்னென்னலாம் இருக்குன்னு ஹால் போய் அதை இவாலுவேட் பண்ணணும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு, போய் நீ பாரு, உனக்கு பிரான்ஸுக்கு நல்லா ஜம்முன்னு டூர் அனுப்புறாங்க, ஒரு மாதம் போய் இரு, அங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா. ஆனால் பாசிட்டிவாக எதுவும் சொல்லிடாத, எல்லாம் நெகட்டிவாக சொல்லிடு. அதுக்கப்புறம் என்ன பண்ணு, டெக்னாலஜி எங்களுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லு அப்படின்னு ஹால் வந்து அந்த மாதிரி சொல்ல வச்சு ஹால் அப்படிதான் ரிப்போர்ட்டே கொடுத்து, இது சரியில்லை, அது சரியில்லை, அப்படி செய்ய முடியாது, இப்படி செய்ய முடியாது, இந்தியாவுக்கு தோதா இல்லை இது, அது வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு மட்டும்தான் தோதா இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை போட்டு குழப்பி அடிச்சது ஹால். சரி, இந்த இராணுவ அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி யாருக்கு லீக் ஆச்சான்னு தெரியாது. ஏதோ ஒரு குப்தான்னு ஒருத்தர் இருக்கார், இருக்கு நிஜமாவே அவர் பேர் குப்தா தான், அந்த ஃபுல் நேம் சொல்ல நான் விரும்பல. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, மிடில் மேன் அவர் தான். அவர் யாருக்கு மிடில் மேல, இந்த மாதிரி டிஃபென்ஸ்ல எதை பர்ச்சேஸ் பண்றதா இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்து அந்த குப்தா மூலமா தான் போகும். அது அது மாதிரி இன்னொரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்க மூலமா தான் இருக்கும். ஆளுங்கட்சி வந்து தனக்கு தேவையான ஆளுங்களை அந்த மாதிரி இடத்துல மிடில் மேன் மாதிரி வச்சிருப்பாங்க. டசால்ட் ஏவியேஷன் கம்பெனிக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிரா இந்த குப்தா கிட்ட டிசைன், பிரைஸு, அதுக்கப்புறம் அவங்க இந்தியாவில் நடக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸினுடைய மினிட்ஸு என்னென்னலாம் அதில் ஃபைல் நோட்டிங்ஸு எல்லா டீட்டெயிலும் இவர் கையில் எப்படிரா வந்தது அப்படின்னா, துரோகிகள் இருக்காங்க, விலை போகக்கூடிய இருக்காங்க. அவங்கள என்னத்துக்கு, அரசே விலை போன அரசா தானே இருந்தது, மற்ற நாடுகளுக்கு விலை போன அரசா தான் இருந்தது. ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த குப்தா அவர் போய் டசால்ட், இந்த பாரு நீ இதெல்லாம் செஞ்சிருக்க, இதெல்லாம் சொல்லியிருக்க, என்னோட கண்டிஷன் பின்னாடி எழுதியிருக்கேன் பாரு, இதுதான் இது என் கண்டிஷன்ஸ் என்ன சொல்றேன். டசால்ட்டுக்கு ஒரே பயம், என்னடா இது. சரி, உடனே என்ன பண்ணுவாங்க, சரி நீ ஒன்று பண்ணு, நீ வந்து ஏதாவது ஒரு ஷெல் கம்பெனி ஆரம்பி. எங்க ஆரம்பிக்கிறது, மொரிஷியஸ் இருக்கு, கேமேன் ஐலண்ட்ஸ் இருக்கு, இல்லை வெஸ்ட் இண்டீஸ்ல எத்தனையோ ஐலண்ட்ஸ் இருக்கு, எங்க வேணாலும் ஒரு போய் ஒரு இந்த கம்பெனி ஷெல் கம்பெனி ஆரம்பி, நாங்கள் உனக்கு அங்கே பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அதெல்லாம் டாய் மாதிரி அங்கே கொடுத்துட்டு எத்தையோ பண்ணி உங்களுக்கு நான் பணத்தை, ஆக மொத்தம் டிலே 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 ஆகிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, பாஜக வந்து பயங்கரமா ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா விமானிகள் இறந்துகிட்டே போறாங்க, எதை செய்யறது எப்படி செய்யறது ஒண்ணுமே தெரியல. மக்களுக்காக ஒரே கலக்கம். அவங்கெல்லாம் இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்க சினிமா, டிராமா, சீரியல், அப்புறம் பாலிட்டிஷியனுடைய அதாவது வக்கர பேச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து கவர்ச்சிகரமான பேச்சு, அதுல மூழ்கி இருந்தாங்க. ஆனா பாஜக மட்டும் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து இந்த முன்னெடுப்பையாவது செய்யுங்க அப்படின்னு டசால்ட்டை ஒரு வழியா எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டசால்ட்டுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுறதா முடிவு செஞ்சிருந்தாங்க. எம்ஓஇ மட்டும் இருந்தாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதுக்கு பேர் அக்ரிமெண்ட் கிடையாது, அது மட்டும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் அதை இழுக்கடிச்சு இழுக்கடிச்சு விட்டாங்க. இப்பதான் முக்கியமான செய்தி வருது. இன்றைய தேதிக்குள்ள இருபத்தி ஆறு மே இரண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சிங்கம் புறப்பட்டது. என்ன சொன்னார் அப்படின்னு, my Narendra Damodar Das Modi Ishwar கா சபத் லேதா ஹூம் அப்படின்னு அப்படியே ஒரு ரோர்டு ஃப்ரம் the position. அந்த நிகழ்ச்சி திருப்பி டேட்டை சொல்றேன், இருபத்தி ஆறு மே இரண்டாயிரத்தி பதினாலு. மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள், கோடிக்கணக்கான மக்கள் கண்கள் பணித்தன. ஏதோ ஒண்ணு வரப்போகுது இந்த நாட்டுக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிறது. பல பேர் முகத்துல ஒரு நம்பிக்கை ஒளி தெரிஞ்சுது. மோடி வந்து அரசாங்கத்தை அமைச்சார், அமைச்சிட்டார். ஓகே, உடனே என்ன பண்ணார், எல்லாம் ரெண்டு முக்கியமான குறிக்கோள் எடுத்தார். லால் பகதூர் சாஸ்திரியுடைய டாக்டரின் ஜெய் கிசான், சுபாஷ் சந்திர போஸ்னுடைய டாக்டரின் ஜெய் ஜவான். ஆனா ஜெய் கிசான் ஜெய் ஜவான் சொன்னது லால் பகதூர் சாஸ்திரி. டாக்டரின்ங்கிறது வேற, ஸ்லோகன் வேற, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். கையில் எடுத்தார். உணவுப் பொருள்ல தன்னிறைவு, பாதுகாப்புல உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை கொண்டு வரணும். யாருக்கிட்டையும் சொல்லலை, சைலண்டா அவரை வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதை ஆரம்பிச்ச போது அன்னைக்கு தான் பல பேர் அப்பயே எழுதுனாங்க, இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி பதினாலு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு. இப்ப நிறைய பேர் இன்னும் அதை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி இன்னும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் வந்து சேர்ந்தாரு, என்ன நடத்திக்கிட்டு இருக்காரு, என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னும் கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தியா இருக்குன்னு கவலைப்படாதீங்க, தயவு செஞ்சு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுக்காக தான் சொல்றேன். ஸ்டோரி ஆஃப் rafale எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம். என்ன பண்ணாரு, இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏற்கனவே இருந்த ஃபைல் கீழ் எல்லாத்தையும் குப்பை தொட்டியில போட்டார். நான் வந்து புதுசா ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடியா அமர் பிரான்சினுடைய அதிபர் மேக்ரான், இமானுவேல் மேக்ரானோட நேரடியா பேச, அரசு டு அரசு ஒப்பந்தம், முப்பத்தி ஆறு rafale விமானங்களுக்கு கொஞ்சம் விலை அதிகம். எதனால அப்படின்னா, எங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்க செஞ்சு தரணும். முன்னாடி இருந்த அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க, எப்படி வேணா செய்யுங்க. இப்ப இவர் என்ன சொன்னாரு, எங்களுக்கு வேண்டிய மாதிரி செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் ரெண்டு பர்சன்ட் விலை அதிகம் நார்மலா இருந்ததை விட. அதைத்தான் சிஏஜி சொன்னாங்க. சரி, எப்ப வந்துச்சு?
ரெண்டாயிரத்தி இருபதுல ஐந்தே வருஷங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் rafale விமானம் இந்தியாவுக்கு வந்துருச்சு. அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள முப்பத்தி ஆறு விமானமும் வந்துருச்சு. அந்த மாதிரி இருந்து கொண்டு வந்தார் அவர். ஐந்து வருஷத்துல போனார். ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணு வருடங்கள் ஃபைல் கூட மூவாத ஒரு இடத்துல ஐந்து வருடங்கள்ல எல்லா rafale விமானமும் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்து இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்புக்கு மிகப்பெரிய நம்பிக்கை அளித்தார். டேட்டு தான் முக்கியம். இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி பதினாலு. இன்னைக்கு இருபத்தி ஆறு மே. தயவு செஞ்சு ஒரு பெருமிதத்தோட முழு மனசோட அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். சரி, இந்த ரஃபேலுக்கு அப்புறமா வந்துருச்சு, என்ன சும்மா இருந்தாங்களா எதிர்கட்சிகள்? இல்ல, எத்தனையோ பேர். அருண் ஷோரி பாஜகல இருந்தவரே விலை போய்விட்டார். அவரு சஞ்சய் சிங், எம் எல் சர்மா, யஷ்வந்த் சின்ஹா, அவரும் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா பாஜக இருந்தார். பிரசாந்த் பூஷன், இவங்களெல்லாம் தூண்டி விட்டு சுப்ரீம் கோர்ட்ல பிஐஎல் பொதுநல வழக்கு தொடுத்தாங்க. நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியாது, தள்ளுபடி செஞ்சிருச்சு. இதெல்லாம் நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, ஒன்றும் செய்ய முடியாது, எடுத்துட்டு ஓடிடுங்க அப்படின்ட்டு. அது ஒரு வழியா முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்து பிரம்மோஸை தூக்கிக்கிட்டு rafale விமானங்கள் போய் அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்? அந்த பொம்மை விமானம் அனுப்பியிருந்தாங்கல்ல, அதாவது பாகிஸ்தானுடைய இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சு ஜியோ லொகேஷன் எப்படி இருக்குங்க, அதாவது வான் தாக்குதலுக்கு தடுப்பாக இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அதெல்லாம் அந்த அதெல்லாத்தையும் ஹெச்கியூ அதெல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக பொம்மை விமானங்கள், அதை வீழ்த்தி சுட்டதுக்கு அஞ்சு விமானம் போயிடுச்சு, கணக்கு கொடுங்க கணக்கு கொடுங்கன்னு ராகுல் காந்தி புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இன்னும் ரொம்ப தூரம் இருக்குங்கிறாங்க பல வல்லுநர்கள். என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வேண்டியது மொத்தம் நாற்பத்தி இரண்டு ஸ்குவாட்ரன் அப்படின்னு. ஆனா இப்ப கையில இருக்கிறது வந்து முப்பத்தோரு ஸ்குவாட்ரன் கிட்ட தான் எல்லா ஆயுதங்களும். இன்னொரு பதினோரு ஸ்குவாட்ரன் ஃபுல்லா. அப்பதான் வந்து பாதுகாப்பு முழுமை பெறும், வான்வெளியில மூலமான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படும். ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்ப. ஸோ இதுக்கு நடுவுல எத்தனை துரோகம், எத்தனை ஏமாற்று வேலைகள், எத்தனை காட்டி கொடுக்கிறது. உள்நாட்டுக்குள்ளேயே பல துரோகிகள் இருக்காங்க, விலை போனவங்க இருக்காங்க, மீடியாக்கள் தவறான செய்திகளை உண்மை போல திரிச்சு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு நடுவுல இன்னைக்கு மே மாசம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது நான்கு நாட்களுக்குள்ள இந்தியா உலகத்தையே நிரூபிச்சிருக்கு. We have arrived in the world stage அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கொஞ்சம் உணர்ச்சிகரமா இருந்திருக்கும்னு நினைக்காதீங்க. இது நம்ம நாட்டினுடைய பெருமை, அதை பெருமையா தான் சொல்லணும். அதே சமயத்துல நம்ம நாட்டுக்கும் நமது நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் இழைக்கப்பட்ட துரோகத்தை கோபத்தோட தான் சொல்லணும். ஒன்று பெருமையா சொல்லணும், இன்னொன்னு கோபத்தோட தான் சொல்லணும். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.